Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் ஆத்ம சக்தியை பலப்படுத்து. அதன் மூலம் நீ நினைத்ததை பெற முடியும். தினமும் தியானம் செய். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடு. கவலைகளில் வீணாகும் சக்தியை நிறுத்து. உன் சிந்தனையை எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அப்பத்தான் உன் லட்சியத்தை நோக்கி கவனம் செலுத்த முடியும். உன் மனம் திசை திரும்பாமல் பார்த்துக்கொள். உன் நேர்மறை எண்ணங்களுக்கான பரிசு நிச்சயம் கிடைக்கும். இவ்வளவு நாள் பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசினை பெரும் காலமாக இது மாறிவிட்டது. உனக்கு கிடைக்காமல் இருந்த அனைத்தும் கிடைக்கும் காலம் இதுதான். உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். இதற்கு தனக்கு கிடைப்பதை விட மற்றவர்களுக்கு கூடுதலாக கிடைத்துவிட்டால் பொறாமை வந்துவிடும். அதனால் கவலை கொள்ள ஆரம்பிக்கிறது எல்லோருடைய மனதும். அப்படி இருக்கக்கூடாது என் பிள்ளைகள். உனக்கு கே கிடைக்க வேண்டியதை உன் வினையை தீர்க்க வைத்து நான் கொடுப்பேன். உன் பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் பரிசு உண்டு. சாயின் கருணையால் எனக்கு அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைத்துவிட்டன என்று நீயே சொல்லப் போகிறாய் என்னிடத்தில். பதிவிடு தங்கமே, நான் காத்து கொண்டிருக்கிறேன். அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைத்துவிடும். எவ்வளவு நாட்களாக தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய். சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்த இருக்கிறேன். அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும். எனவே இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களை மறந்துவிட்டு நேர்மறையாக எந்த நன்மை உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கு. உன் இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு. நிச்சயமாக உன் குடும்பத்தோடு மகிழ்வோடு இருப்பாய். தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய், எனக்கு தெரியும். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உனக்கு நல்ல விதமாக மாறப்போகிறது. உனக்கு அதிர்ஷ்டமான நாள். நீ நினைத்த ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்க நடக்கும். நிச்சயமாக நான் நடத்தி வைப்பேன். அதனால்தான் இந்த பதிவை நீ பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. இன்று நீ செய்து கொண்டிருக்கும் செய்யப்போகும் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெற உனக்கு துணையாக இருப்பேன். சாய்ராம் என்று மனதார ஒரே ஒரு முறை கூறு. அனைத்தையும் நான் வழி நடத்தி காண்பிக்கிறேன். உன் மனதில் ஏதோ ஒன்று கவலையை நினைத்தோ பிரச்சனையை நினைத்தோ துன்பத்தை நினைத்தோ ஓடிக்கொண்டிருக்கிறது. கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று தெரியுமா? அதற்கு முதல் காரணமே உனக்கு உன்னுடைய மனதில் ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் தான். உன் மனமானது கண்டதையும் நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த எதிர்மறைக்கேற்ப சில சூழல் அமையும் போது உன்னுடைய மனதில் க பயம் வந்து விடுகிறது, கவலை வந்து விடுகிறது. தொற்றிக் கொண்டுள்ளதை எடுத்து தூர எறிந்துவிடு. அந்த பயமும் கவலையும் தேல தேவையில்லாத ஒன்று. இங்கு எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. உன் சூழலும் நிச்சயமாக மாறும். இப்போது எதிர்மறை எண்ணம் வேண்டாம். இன்று ஏதோ ஒரு விஷயத்தில் உன் மனம் ஒரு சில சூழலை காண்பித்து உன்னை எதிர்மறையில் செயல்பட அழைக்கும், நிச்சயமாக அழைக்கும். அந்த நேரத்தில் மனம் போன போக்கில் செல்லக்கூடாது. கர்மவினை ஏற்று அனுபவிக்கும் போது அது உன்னை விட்டு விலகிச் செல்லும். உன் விரதத்தில் எந்த தவறும் இல்லை. உன் பிரார்த்தனைகளையும் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். கர்ம வினையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் காலகட்டம். நல்ல ஆற்றல்களை பெற தேவையற்ற சிந்தனைகளை கட்டுப்படுத்தி மனம் ஒருமைப்பட வேண்டியது அவசியமான ஒன்று. இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி கண்டிப்பாக சிந்தித்தாக வேண்டும். வாழ்க்கையில் புதுமையான அனுபவம் உனக்கு கிடைக்கும். அதுவும் இறை அனுபவம் உனக்கு கிடைக்கும். மனதை மகிழ்ச்சியாக வைத்து நல்ல சக்திகளை பெற்று வினைகளை குறைச்சிக்கோ. கிடைக்கும் வாய்ப்புகளை தவற விடாதே, நல்லது நடக்கும். ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி இருக்கும் என் அன்பு குழந்தையே, பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டுள்ளாய். நீ அந்த பிரச்சனையை விடு, என் பக்கம் திருப்பு. என்னை நினைத்து கொண்டு அந்த பிரச்சனையை மறக்க முடிகிறதா என்று சற்று முயற்சி செய். அப்போது நீ மறக்க மறக்க அந்த பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இது உன் சாயின் வாக்கு. இதை நம்பினால் உன்னால் அந்த பிரச்சனையை விட்டு நிச்சயமாக வெளிவர முடியும். நாளை காலை இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு. ஒற்றை தீபம் அல்ல, இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு. உனக்கு விரைவில் ஒரு தெளிவு உண்டாகும். நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இன்றோ நாளையோ உனக்கு உதவ ஒருவரை அனுப்பி வைக்கிறேன். அவர் மீது சந்தேகம் வேண்டாம். அவர்களை அடையாளம் காண வழி செய்கிறேன். எனவே உன் நிலைமையை பற்றி கவலைப்பட வேண்டாம். விரைவில் எல்லாம் மாறும். ஓம் சாய்ராம் என்று ஒற்றை வார்த்தையை கூறு.
அன்றாடம் வாழ்க்கையில் நடக்கும் தினசரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறும் போது இதிலிருந்து மொத்தமாக வெளிவர வழிகாட்டு சாயி என்று கூறுகிறாய். இது எல்லா வயதினருக்கும் ஒன்று போல் இருக்காது. நடுத்தர வயதிற்கும் குறைவாக உள்ளவர்கள் கர்ம வினையை வாழ்க்கையின் வழியே தீர்க்க வேண்டும் என விதிக்கப்பட்டவர்களுக்கு முற்றிலும் வெளிவர காலம் எடுக்கத்தான் செய்யும். கடந்து போகக்கூடிய பிரச்சனைகளை மனதில் வைத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அது எப்போதும் தீராதது போன்றுதான் தோன்றும். ஆனால் அதை தாங்கி கடக்கும் சக்தியை உன் சாயியான நான் தருகிறேன். சாயின் அருளால் எனது தங்கும் சக்தி அதிகரிக்கிறது என்று மட்டும் நீ சொல், தானாக அனைத்தும் சரியாக செய்து விடுவேன். உனக்கு தேவையான சக்திகளை கொடுப்பது உன் சாயி தானே. நீ எதையும் மனதில் போட்டு குழப்புதல் வீண்தான். சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்கணும். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமலும் போகும். என் துணை எப்போதும் உண்டு. என்ன மனசில் வச்சுக்கிட்டு நீ பொறுமையாக செயல்படு. உன் செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து சரியாக இருக்கிறதா என்று மட்டும் யோசிச்சுப்பார். நிதானமும் பொறுமையும் நம்பிக்கையும் உனக்கு நிச்சயம் நன்மைதான் செய்யும். அவற்றை துணையாக கொண்டு பல அற்புதமான விஷயங்களை நல்ல விதத்தில் நீ செய்து முடிப்பாய். பின்னென்ன தங்கமே, நினைத்தது நடக்கும். முழு நம்பிக்கையோடு, திரும்பவும் சொல்கிறேன், முழு நம்பிக்கையோடு ஒருமுறை ஓம் சாய்ராம் என மனம் உருகி வேண்டி வணங்கி கூறிவிடு. கேட்டதெல்லாம் சத்தியமாக சாய் அள்ளித் தருவேன். நம்பு தங்கமே, உன் வாழ்க்கை அழகாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.